வணக்கம் நண்பா, நான் உங்கள் Tamil technical Guruji. CMF Nothing பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருந்தாங்க. நேற்றுக்கு அவங்களுடைய ஃபோனை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அவங்களுடைய பட்ஸை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதாவது CMF powered by Nothing இவங்களுடைய பட்ஸ் Pro 2 பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது வெளிப்புறமாக பார்க்குறதுக்கு. இந்த பட்டை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும் ஆசை இருந்துச்சுன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அமேசான் ப்ரைம் டே வரப்போகுது, அதோட அலர்ட்ஸ் எல்லாமே வேணும்னா அந்த குரூப்பில் இணைஞ்சிங்கன்னா நிறைய அலர்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக இந்த பேக்கிங்கை பிரிக்கிறேன். பேக்கிங்கை பிரிக்கும் போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா டாக் இருக்குது. டாக்கை வெளியே எடுத்துட்டோம்னா, அதாவது அந்த ஷீட்டெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா தொட்டு ஃபீல் பண்ணும்போது ப்ரீமியம் குவாலிட்டிக்கு இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் வருது. அதாவது நத்திங் அவங்க பிராண்ட் வேல்யூவை கரெக்டாக கீப்பப் பண்ணுறாங்க, குவாலிட்டியாக தந்திருக்காங்க டாக்கு. இந்த டாக்கை தவிர இன்னொரு லாட் தந்திருக்கிறாங்க. அதை பிரித்தோம்னா சார்ஜ் பண்ணுறதுக்கு கேபிள், அப்புறம் இன்னொரு இதில் வந்துட்டு 2 பேர் ஆஃப் இயர் டிப்ஸ் தந்திருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். 2 பேர் ஆஃப் இயர் டிப்ஸ், அப்புறம் பேப்பர் ஒர்க்ஸு. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். சரியா? இனி டாக்கை காமிக்கிறேன். டாக் வந்து பாருங்கள், ஏற்கனவே சொன்னேன் தொட்டு ஃபீல் பண்ணும்போது ப்ரீமியமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. தென் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டைப் சி போட்டு தந்துருக்காங்க சார்ஜ் பண்ணுறதுக்காக. ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா உங்களுக்கு பட்டு வந்து உங்களுக்கு பெட் டைப்பில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. டிப் கிடையாது, ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்காங்க பெட் டைப்பில். பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இனி இதோட ஸ்பெக்கை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பாக்ஸை பிரித்தோம், என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டோம். இனி மெயினான விஷயத்துக்குள்ளாடி போயிடலாம். நண்பா, மெயினான விஷயத்துக்குள்ளாடி போகணுன்னா இதில் ஏஎன்சி இருக்குது. எல்லாருமே விரும்பக்கூடிய விஷயம் ஏஎன்சி இருக்கான்னு பார்ப்பாங்க. ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இதில் இருக்குது. அப் டு 50 dB வரைக்கும். ஃப்ரீக்வன்சி ரேஞ்சு வந்து உங்களுக்கு 5000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யுது. தென் 6 மைக் தந்திருக்காங்க. 6 மைக்குமே HD மைக்கு. அப்புறம் கிளியராக வாய்ஸ் வந்து கேட்குறதுக்கு கிளியர் வாய்ஸ் டெக்னாலஜி 2.0 அப்ளை பண்ணியிருக்காங்க. விண்ட் நாய்ஸ் ரிடக்ஷனும் 2.0 அப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது டெக்னாலஜி வந்து எப்படியெல்லாம் கையாள முடியுமோ அதிகபட்சமாக எல்லாமே இதில் வந்து கையாண்டுருக்காங்க. தென் ஸ்மார்ட் டைல் இருக்குது. அதாவது சில ஃபங்க்ஷன்ஸை வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வசதிகள் இருந்திருக்காங்க. Then spatial audio effect algorithm வந்து உங்களுக்கு கரெக்டாக இதில் அப்ளை ஆகிருக்கு. அதாவது ரொம்ப ஆழமாக பாட்டை உணர்றதுக்கு, 3 டைமென்ஷனில் வந்து ரசிக்கிறதுக்கு இது வந்து வேறு மாதிரியான ஒரு உலகத்துக்குள்ளாடி நீங்கள் பாட்டு கேட்கும்போது கொண்டு போகும். அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. டெக்னாலஜி வந்து பூத்தி விளையாடி இருக்கிறாங்க. அது நத்திங்னா எல்லாருக்குமே தெரியும், அதே மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறமா பவர்ஃபுல் பேஸை வந்து தாறுமாறாக உணர முடியுது.
அதாவது காதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு ரிச் எக்ஸ்பீரியன்ஸை வந்து உணர முடியுது. ஏன்னா அல்ட்ரா பேஸ் டெக்னாலஜி 2.0 அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜியை வந்து தாறுமாறாக சம்பவம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. தென் பட்டுக்கெல்லாம் உங்களுக்கு டச் கண்ட்ரோல் இருக்குது. நத்திங்கை பொறுத்த மட்டும் அதாவது எப்போவாவது வருவாங்க, வரும்போது சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தாறுமாறாக ஒரு பட்டை இறக்கிட்டு போயிருக்கிறாங்க. டிடிஜி டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது. நண்பா, ஷார்ட்டாக சொல்ல போனால் சம்பவம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. மார்க்கெட்டுக்குள்ளாடி போய் நீங்கள் ஃபோன் கால் பேசினாலும் கிளியராக கேட்குது. நம்மளால் வந்து அங்கே பேசுகிறத கேட்க முடியுது. பாட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. பேட்ரி பேக்கப் பரவாயில்ல. பட்டுக்கு டச் கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வராங்க. நத்திங், அதாவது பேர் தான் நத்திங், ஆனால் சம்பவம் எல்லாமே வேறு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோதான். டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இது தேவைப்பட்டுச்சுன்னா பைலிங்கு வந்து கீழே கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வாட்ச் வேறு அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ கூடிய சீக்கிரமே வரும். ஸோ வெயிட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து இன்ஸ்டாகிராமில் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். வேணால் அதோட லிங்கும் நான் வேணால் டாப்பில் கொடுக்குறேன். அதில் ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சந்திலா நண்பா, கீப் சப்போர்ட்டிங்.